எழுபத்தோராயிரத்தி எண்பத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு இது ஃபாரம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், எழுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பாரம் தலைவரே.
ஆமாம், அதில் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொரு படி தான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்கு.
இல்லை தலைவரே, பதின நேற்று வரைக்கும் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு படிவம் தலைவரே.
ஓ, நேற்றா?
ஆ நேற்று நேற்று வரைக்கும் பண்ணியிருக்கு தலைவரே.
சரி
இன்னும் வந்து நாலாயிரத்தி நூறு படிவம் வந்து பெறப்பட வேண்டியது இருக்கு தலைவரே.
சரி
ஆ நல்லா போயிட்டு இருக்கு தலைவரே. இப்போ இந்த ரவுண்ட் எங்கள் தொகுதி பொறுப்பாளர் எம்எல்ஏ தான் தலைவர்.
சரி, நல்லா போயிட்டு இருக்கு.
இப்போ தொகுதி ரவுண்ட்ஸில் இருக்கிறோம்.
சரி சரி சரி.
ஆ ரைட் தலைவரே.
அப்பா வணக்கம்பா.
எம்எல்ஏ பேசுகிற தலைவரே.
அப்பா வணக்கம்பா, எழிலரசன்பா.
என்ன எல்லாம் எப்படி இருக்கு? எப்படி
அப்பா நல்லா இருக்கேன்பா, நல்லா போயிட்டு இருக்குப்பா.
ஆ சரி, எல்லா இடமும் நல்லா போயிட்டு இருக்கா?
ஆமாங்கப்பா.
சரி சரி, எல்லாம் ஒழுங்காக ஃபில்லப் பண்ண தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? அதில் ஸ்லோ பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆமாங்கப்பா, அதனால தான் நம்ம ஆட்களை வந்து அங்கங்க பூத்து ஸ்லிப் எழுதுற மாதிரி கிட்ட இருந்தே உட்காந்து டேபிள் போட்டு எழுத சொல்லி இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி, பார்த்து
ஒவ்வொரு ஊராவே போய் பார்த்துட்டு வரோம்பா.
ரைட் ரைட் ரைட், பார்த்து.
நன்றிங்கப்பா.
தலைவர் வணக்கம் தலைவரே. நல்ல நல்லா போயிட்டு இருக்கு தலைவரே.
எழுபத்தோராயிரத்தி எண்பத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு இது ஃபாரம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், எழுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பாரம் தலைவரே.
ஆமாம், அதில் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொரு படி தான் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்கு.
இல்லை தலைவரே, பதின நேற்று வரைக்கும் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு படிவம் தலைவரே.
ஓ, நேற்றா?
ஆ நேற்று நேற்று வரைக்கும் பண்ணியிருக்கு தலைவரே.
சரி
இன்னும் வந்து நாலாயிரத்தி நூறு படிவம் வந்து பெறப்பட வேண்டியது இருக்கு தலைவரே.
சரி
ஆ நல்லா போயிட்டு இருக்கு தலைவரே. இப்போ இந்த ரவுண்ட் எங்கள் தொகுதி பொறுப்பாளர் எம்எல்ஏ தான் தலைவர்.
சரி, நல்லா போயிட்டு இருக்கு.
இப்போ தொகுதி ரவுண்ட்ஸில் இருக்கிறோம்.
சரி சரி சரி.
ஆ ரைட் தலைவரே.
அப்பா வணக்கம்பா.
எம்எல்ஏ பேசுகிற தலைவரே.
அப்பா வணக்கம்பா, எழிலரசன்பா.
என்ன எல்லாம் எப்படி இருக்கு? எப்படி?
அப்பா நல்லா இருக்கேன்பா, நல்லா போயிட்டு இருக்குப்பா.
ஆ சரி, எல்லா இடமும் நல்லா போயிட்டு இருக்கா?
ஆமாங்கப்பா.
சரி சரி, எல்லாம் ஒழுங்காக ஃபில்லப் பண்ண தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? அதில் ஸ்லோ பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆமாங்கப்பா, அதனால தான் நம்ம ஆட்களை வந்து அங்கங்க பூத்து ஸ்லிப் எழுதுற மாதிரி கிட்ட இருந்தே உட்காந்து டேபிள் போட்டு எழுத சொல்லி இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி, பார்த்து
ஒவ்வொரு ஊராவே போய் பார்த்துட்டு வரோம்பா.
ரைட் ரைட் ரைட், பார்த்து.
நன்றிங்கப்பா.